ஏங்க எங்க போறீங்க? இப்பதானே வந்தீங்க. நீ Karthikai deepam வேற, கொழுக்கட்டை வேற அவிக்கணும். நீங்க எங்க போறீங்க?
ஏட்டி கொழுக்கட்டை நீ தானே அவிக்கணும், நானும் அவிக்கணும். நான் எங்க போனா உனக்கான என்ன எங்க போற எங்க போறேன்னு கேட்டுட்டு இருக்கேன். சீக்கிரம் அடுப்பு வேலையை முடி.
சோறு பொங்கணும், கறி வைக்கணும், மாவு இடிக்கணும், கொழுக்கட்டை அவிக்கணும், கதவுக்கெல்லாம் பொட்டு வைக்கணும், சூ கொளுத்தணும். இன்னும் எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. எங்க போறீங்க நீங்க?
உன்ன மாதிரி பொம்பளை செய்யாத அடுப்பு வேலையை நீ என்ன கூப்பிடுறத ஒத்தாசைக்கு வாங்கன்னு. எல்லாரும் ஒத்தாசை செஞ்சுக்கிட்டே இருக்கா அவன் பொண்டாட்டிங்களா எல்லாம் அவ வேலை செஞ்சு அழகா புருஷன் கையில கொண்டு கொடுக்கா சமைச்சு எடுத்து. இவனு நான் ஒத்தாசை பண்ணுமா ஒத்தாசை இவன் மாதிரி என்ன வேலை தான் செய்வா, இவனு நான் ஒத்தாசை பண்ணா?
என்னால ஒத்தில வேலை வேலை செய்ய முடியாது. எங்க போறீங்க? வீட்டுல இருந்து எனக்கு ஒத்தாசை பண்ணுங்க, வெளியே எங்கேயும் போக வேண்டாம்.
அங்க கிணத்துல வேலை செஞ்சு செத்து சுண்ணாமா இருந்திருக்கு, அங்க வந்து செத்தி இருக்கலாம்னு பார்த்தா அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய என் உயிரை வாங்கல, சும்மா புலம்பிக்கிட்டு இருக்கான். நான் வெளியே போறேன், சும்மா இரு.
ஏதோ எல்லாம் பொங்கி ஆக்கி அவிச்சு பொறுக்கி நான் மட்டும் தான் திங்க போறேன். உங்களுக்கு ஒண்ணும் தரல, அதனால நீங்க ஒரு ஒத்தாசை ஒண்ணும் பண்ணாண்டாம். அதனால எந்திரிச்சு வெளியே போயிருங்க.
என்ன ஐம்பது ஆளுக்கா பொங்கி ஆக்கி பொரிச்சு தட்டுத பொங்குதான் பொங்குதான் இருந்து புலம்பிக்கிட்டு இருக்க. சரி கொழுக்கட்டை ஆவி எங்க ஆத்தாலும் கொண்டு கொடுத்துட்டு வரணும், நான் உனக்கு சரி ஒத்தாசை பண்ணுறேன்.
உங்க ஆத்தால கொடுக்கணும் அந்த ஒத்தாசை பண்ணுது. அப்ப உனக்கு உங்க ஆத்தா தான் முக்கியம், நான் முக்கியம் இல்ல. அப்ப நீ உங்க ஆத்தாலும் தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுவ. இப்போ கெட்டினா உனக்கு முக்கியம் இல்ல உனக்கு.
சரி சரி சும்மா கடை, சீக்கிரம் கொழுக்கட்டை ஆவி இப்போ கதவுக்குலாம் பொட்டு வைப்பு, சீக்கிரம் சூ கொளுத்தணும், யாரும் ஆயிரும் பிறகு.
அரிசியை கொஞ்சம் ஊற வச்சுட்டாலே கொஞ்சம் மாவு இடிச்சுட்டாங்க. நான் அதுக்கு முன்னாடி சோறு கறி வச்சுட்டு மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து கொழுக்கட்டை விற்போம்.
உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த மாதிரி ஒரு உரல், அந்த உரலே இடிக்கணுமா அதை?
ஏன் எங்க அப்பா வீட்டுல உரல் தரலன்னு சொல்லி காமிக்கிறோம். இப்ப இருக்க உரல இடிச்சா மாவு இடிபடாதுன்னு சொல்லுதோ. எங்க அப்பா வீட்டுல இருந்து பொங்கலுக்கு தரேன்னு சொல்லிருக்காரு மாதிரி என்ன அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களோ. இருக்க உரல இடிச்சு சீக்கிரம் மாவை கொண்டாங்க கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு.
ஆமா பொங்கலுக்கு வந்து கிழிக்க பரவ பொங்கலுக்கு தந்துட்டு மாதிரி வேலை பாப்பா. நான் ஒரு ஏமாத்துக்காரனே, நீ என் தலையில மிளகா அரைச்சிட்டு இருக்க, நான் ஏமாத்திக்கிட்டு இருக்க. பொங்கலுக்கு வரலன்னா தானே இருக்கு உரலு.
பொங்கலுக்கு எங்க அப்பா உரல தந்துருவான். அந்த உரல தலைமாட்டில் வச்சுக்கிட்டே உறங்குங்க. தூர வச்சா வேற எவனு வந்து உரல தூக்கிட்டு போயிடுவான். பரவாயில்ல எங்க அப்பா நான் உரல தரல உரல தரலன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க.
சரி அரிசியை கண்டா மாவு இடிக்க பிறகு பொழுதாயிரும்.
உலக்கையை பிடிச்சி கையை நல்லா மாத்தி மாத்தி போட்டு குத்துங்க அப்படின்னா மாவு டக்குன்னு இடிபடும். இல்லைன்னா இடிபட நேரம் ஆகும். சைடுல கல்லையும் பார்த்துக்காங்க, கல்லுல இடிச்சிடாதீங்க. அப்புறம் உலக்க உடஞ்சு போகும், அப்புறம் மாவு இடிக்க முடியாது. சீக்கிரம் குத்துங்க.
ஐயோ பாவம் மாவு குத்தி தாரேன்னு சொன்னா இப்ப ரொம்ப ஓவரா தான் வாய் பேசல. எங்க நீ உலக்கையை பிடிச்சி கையை மாத்தி போடு பாப்ப, ரெண்டு குத்து குத்து எப்படி குத்துதுன்னு பாப்போம் நான் பாக்க.
சரி சரி இடிங்க இடிங்க, கோவப்படாதீங்க. எனக்கு சோறு கறி பொங்க வேண்டிய வேலை இருக்குல்ல, நான் பொங்கி முடிச்சுட்டு வரேன். அதுக்குள்ள மாவு இடிச்சு நம்ம கொழுக்கட்டை அவிச்சிருவோம்.
அங்க விடியலே கிணத்துல மம்முட்டியால செஞ்சுட்டு இங்க வந்து சோன்னு உட்கார்ந்துங்க. இவன் என்னன்னா மாவு இடிச்சுட்டாங்க மாவு இடிச்சுட்டாங்கன்னு ஒரே சிரமத்துல. சரி மாவு இடிக்குன்னு பார்த்தா கையெல்லாம் வலிக்கு, உலக்கையை பிடிக்கவே முடியல. இது எப்ப இடிபடும் சிறையா இருக்கு.
வாய்க்கு ருசியா திங்கணும். ஒண்ணு மணக்க மணக்கு மணக்க மணக்குங்க. இப்படி இடிச்சு அவிச்சே கொழுக்கட்டை அவிச்சா நல்லா மணக்குமா, அப்படின்னா நல்லா ருசியாவும் இருக்குமா. இடிங்க இடிங்க, வாய் பேசாதீங்க.
உனக்கு யாரு சொன்னா இப்படி இடிச்சா வச்சாதான் மணக்குன்ட்டு? உன்ட்ட யாரும் தப்பா சொல்லியிருக்கா, உனக்கு செய்ய தெரியல அதான் மணக்கல.
ஆஹ் எனக்கு சந்தைக்கு போகும்போது மாருதி அக்கா சொன்னாங்க, நல்லா அரிசியை ஊற வச்சு அப்புறம் உரலை போட்டு இடிச்சு அரிப்பை வச்சு நல்லா அரிச்சு அதுக்கப்புறம் மாவு அவிச்சு பாரு, அப்படி ஒரு மணமா இருக்கும்னு சொன்னாங்க. கடையில வாங்குறது பாக்கெட் மாவுலாம் ஒண்ணும் நல்லா இருக்காத, மணக்கும் செய்யாதான். இதுதான் நல்லா இருக்குமா, கை குத்தல அரிசி தான் நல்லா இருக்குமா.
சரி தனியா சந்தைக்கு போறியா, நானும் ஆளோட சந்தைக்கு போன அனுப்புனா ஊர்ல உள்ள கதையை பூரா பேசிட்டு இங்க வந்து வம்பளந்துட்டு இருக்கு. ஏன்டா அங்க போய் தேவையில்லாத கதையை பேசாத பேசாத எத்தனை தடவை சொல்லுது. இனிமே போய் அங்க போய் தேவையில்லாத கதையை பேசி பாரு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
சரி சரி புலம்பாதீங்க புலம்பாதீங்க, மாவு இடிங்க, கொழுக்கட்டை இப்ப நேரம் ஆகுது.
சரி பிள்ளை மாவை இடிச்சாச்சு, இப்ப என்ன செய்யணும்?
இந்த உரல் அடக்க மாவை அரிப்பை வச்சு அரிச்சு எடுங்க, அப்படின்னா தான் நல்லா இருக்கும்.
அதையும் நான் தான் செய்யணுமா? அப்படின்னு என்னதான் செய்வேன்?
சோறு கறி வைக்கணும் அது யார் வைப்பா? நீங்களா வைப்பீங்க? ஒத்த நாள் தானே செய்யல, செய்யுங்க. சும்மா புலம்பிட்டே இருக்கல இருக்கு.
சரி கணக்கே அதை அரிசி தொலைக்க என்ன செய்ய மாதிரி?
ஏங்க எவ்வளவு நேரம் ஆகுது அந்த மாவு அரிக்கிறதுக்கு? இன்னுமா அரிச்சிக்கிட்டு இருக்கல, சீக்கிரம் அரிச்சு முடிங்க, நேரம் ஆகுது.
இது எனக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி இவெல்லாம் சொல்லி தர மாதிரி ஒவ்வொரு நேரமும் ஒண்ணுன்னா சொல்லிக்கிட்டு இருப்பா. சும்மா இருக்கிறதா இது எல்லாம் அரிக்கும் நேரம் போட்டு போயிரும் பத்திக்கா. சும்மா இருந்தா எல்லா வேலையும் செய்வேன், எல்லாம் செய்ய முடியாது. சும்மா புழு புழுன்னு இருக்காதானே.
சரி இப்ப என்ன கேட்டுட்டா மாவு அரிச்சாச்சோன்னு கேட்டாங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
ஏடி மாவு அரிச்சாச்சு, இப்ப என்ன செய்ய பாப்பற?
அரிச்ச மாவு ஒரு வாரமா வச்சுட்டு வாசல்ல போய் விளக்கு பத்திச்சிட்டாங்க.
ஏடி கதவு ஜன்னலுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு நீ போய் விளக்கு பத்திட்டு ஒரு ஆம்பளை போய் விளக்கு பத்திப்பா, நீ போய் பத்திச்சுட்டு வா.
ஆமா இதுக்கு மட்டும் ஆம்பளை பொம்பளை சொல்லுங்க. மித்த நேரம்லாம் எது ஒரு வேலை செய்யணும்னா வாயை மூடிட்டு போயிருங்க. இப்ப விளக்கு பத்தி உங்களுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு, போய் பத்திக்க வேண்டியதால? இது ஒரு சாக்கு போக்கு, நான் பத்திக்க முடியாது. சரி நான் போய் பத்திச்சிட்டு வரேன். என்ன சின்னதா அதுக்கு கூட கோலங்கிழமெல்லாம் போட்டு கதவுல பொட்டு வச்சுட்ட போல. ஆமா சின்னதா நேரம் ஆயிட்டா பொட்டு வைக்கலாம், எல்லாரும் வீட்டு வாசலையும் பொட்டு வச்சுட்டாங்க, நம்மளும் வைக்கணும்ல, அதான் வச்சாச்சு. கதவுக்கு பொட்டுலாம் வச்சுட்டியே, மாவெல்லாம் இடிச்சாச்சா இல்லைன்னா கடையில வாங்கினியா? என்ன செஞ்ச மாவுக்கு? மாவெல்லாம் இடிச்சாச்சு, விளக்கெல்லாம் பதிச்சுட்டு அந்த போய் கொழுக்கட்டை அவிக்க வேண்டியதான். சரி கொழுக்கட்டை அவிச்சு காலையில ரெண்டு கொழுக்கட்டை தான், நீ அவிச்ச கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு தின்னு பாப்போம். சரி சரி நான் காலையில தாரேன், இப்ப நின்று பேசிட்டு இருந்தா நேரம் ஆயிரம் ஒரு சத்தம் போடுவார், நான் போறேன். சரி அப்ப எனக்கு வேலை கிடக்கு, நானும் போறேன் வீட்டுக்கு.
பொட்டெல்லாம் கதவுக்கு வச்சுட்டியா, விளக்கெல்லாம் பதிச்சாச்சா, அப்ப சுவ கொளுத்திடுவோமா?
எவ்வளவு நேரம் கதவெல்லாம் கழுவி பொட்டு வச்சு விளக்கெல்லாம் ஏத்தி வச்சிருக்கேன், கண்ணு சரியா வந்து கேட்கல பொட்டு வச்சாச்சு விளக்கு ஏத்தியாச்சு.
சரி சரி கோலம்லாம் போட்டுருக்கு, இப்படி கதவுல பொட்டு வச்சு விளக்கு ஏத்தி கோலம் போட்டுருக்க பார்த்தா வீடே அவ்வளவு அழகா இருக்கு. சரி இதுல போட்டு சுவ கொளுத்திடுவோமா? இப்போ
இந்த பணவாளம் எவ்வளவு போதுமா? ரொம்ப குறைய கொண்டுருக்கீங்க.
போதும் போதும், இவ்வளவு கொளுத்துனா போதும்.
சரி அப்ப தீய கொளுத்துங்க.
எப்படி காத்தி வாசம் சுவ தள்ளு, சும்மா நிக்க.
ஆள் பார்த்து கடன் கொடுத்த சுவே சு,
ஆள் பார்த்து வயல் நட போன சுவே சு,
பஞ்சம் இல்லாம எல்லாருக்கும் விளைய வச்சு சுவே சு, கார்த்திகை மாச சுவே சு, கார்த்திகை மாச சுவே சு, காட்டுல இருக்க எல்லாரும் மாவுத்துங்க ஓடியாங்க சுவே சு.
கார்த்திகை மாசம் சுவே சு, கார்த்திகை மாசம் சுவே சு, கார்த்திகை மாசம் சுவே சு. சரி பாப்போம்.
ஏங்க அந்த மண்டலத்தெல்லாம் நொறுக்கி போட்டு இந்த சுக்கு ஏலக்காலாம் நொறுக்கி போட்டு எல்லாத்தையும் மாவடி சத்து விரசி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விரசிக்காங்க. விரசி கொழுக்கட்டை பிடிச்சிட்டாங்க, நான் சட்டிலே சமைச்சிட்டாங்க.
ஒரு கொழுக்கட்டை திங்கிறதுக்கு என்ன வேலையாவது பாரு. சரி சரி விரசி புடிச்சு தரேன், கொழுக்கட்டை சீக்கிரம் அவிச்சுதா.
பூராத்தையும் செஞ்சு நான் தானே திங்க போறேன். அடுப்பு போட்டு இறக்குனது ஆவி பறக்க உங்க ஆத்தாள் கொண்டு ஓட போற, அப்ப தெரியாது. இப்போ என்கிட்ட சண்டைக்கு வா.
சரி சரி சீக்கிரம் அவி எங்க ஆத்தாள் கொண்டு போகணும். மருமவளே மருமவளே கொழுக்கட்டெல்லாம் அவிச்சாச்சா, கதவுக்கு பொட்டெல்லாம் வச்சாச்சா, விளக்கெல்லாம் பதிச்சாச்சா, சூ கொளுத்தியாச்சா மருமவளே?
வாங்க மாமா வாங்க, கதவுக்கு பொட்டுலாம் வச்சுட்டேன், விளக்கெல்லாம் பதிச்சாச்சு, சூவெல்லாம் கொளுத்தியாச்சு மாமா. இப்பதான் கொழுக்கட்டை வச்சு எடுத்தேன், உங்களுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சா அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. வாங்க மாமா வாங்க, வந்து உட்காருங்க.
எப்ப ஆத்தால எங்க போ, நீ மட்டும் வந்திருக்க, அவளே கூட்டு வந்துருக்க வேண்டியதுதானே ஆத்தாலையும். அவ தெருவுல நடுவே வா வளர்ந்துட்டு வாரா, வருவா வருவா.
ஏல கோபாலு, ஏல கோபாலு, கொழுக்கட்டெல்லாம் அவிச்சிட்டியால?
இப்பதாம்மா அவிச்சு வெளியே எடுத்து வச்சிருக்கா, உன்னதாம்மா நினைச்சிட்டு இருந்தேன், உனதான் கொண்டு வந்து நினைச்சு நல்லா நீயே வந்துட்டு வாமா வா, நல்ல நேரம் தான் வந்து உட்காந்து உட்காருவா.
வாங்க மாமி வாங்க, கொழுக்கட்டை இப்பதான் அவிச்சு எடுத்து உங்க பையன் கொடுத்து கொடு கொடுத்துன்னு இருந்தா அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. வாங்க வாங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அட்டுக்குட்டி சேனல் சார்பாக உங்கள் எல்லாத்துக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
கார்த்திகை மாச சுவே சு,
கார்த்திகை மாச சுவே சு, கார்த்திகை மாச சுவே சு.
கார்த்திகை மாச சுவே சு.